எனது ஆசான் தன்மான தலைவர், சமத்துவ தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் தேசிய கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி அன்னியார் அவர்களுக்கும், மாநில தலைவர் அண்ணன் ஆனந்தன் அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் மாநில மாவட்ட தொகுதி ஒன்றிய பொறுப்பாளர் அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது வந்து கட்சி மீட்டிங் மாதிரி பேச முடியாது, சுருக்கமாக இது வந்து கட்சி பற்றி பேசணும் அண்ணன் சொல்லிட்டாரு. அதனால ஒரு வார்த்தை சொல்றேன். இது வந்து டெல்லியில் பேசுற மாதிரி செக்டார் செக்டாருங்கிறத வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அண்ணன் நான் கேட்டேன். இது வந்து சில பேர்த்துக்கு எல்லாம் கொண்டு வர்றது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், கஷ்டம். அது அண்ணன் வந்து தீர்மானமாக கொண்டு வந்துக்கிறாங்கன்னு சொல்றாரு. நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றியம், வட்டம், ஊராட்சி, கிளை செயலாளர் அப்படின்னா தான் புரியும். அதுதான் வந்து ஒரு பெரிய மரியாதையாக நினைப்பாங்க. அதனால அந்த பொறுப்பு வந்து அண்ணன் வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு, இப்போ அதை போடுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுனா படிவத்தில் கிளை வாங்கலாம், ஊராட்சி வாங்கலாம், ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிற பதவிக்கும் வரலாம். அவங்களும் கட்சியில வந்து பொறுப்புக்கு நிறைய சேரலாம். அதே மாதிரி கட்சியில வந்து இப்போ புதுசாக வந்து மறுபடியும் நிறைய பேர் வருவாங்க, பொறுப்பு கொடுக்க முடியும். எல்லாமே நீங்க ஃபில் பண்ணி எல்லாமே நீங்க எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம யாரையுமே கட்சியில நீங்க புதுசாக வரவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கலாம், ஒரு பொறுப்பு எடுத்துட்டு தான் நீங்க போடணும். அதனால வந்து அந்த கட்சியினுடைய பொறுப்புலாம் கொஞ்சம் எல்லாம் பேலன்ஸ் செய்யுங்க. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு தலைவர்களும் எனக்கு வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க வந்து செயல் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அந்த பொறுப்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. ஏன்னா வந்து நான் என்னுடைய நான் சொல்லிக்கிறேன், அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டு காலம் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பாதி மாவட்டத்தில் பயணம் செய்கிறவன். இங்கே பொறுப்பு போட்டிருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தில் பாதி பேர் என்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் எல்லாமே என் கூட ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க, என் கூட பயணம் பண்ணுறவங்க. அதனால வந்து எனக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் இன்னும் இந்த கட்சியில் வந்து யார் வரணும் யார் சேரணுங்கன்னு நான் யாரையுமே கேட்டதில்லை. ஏன்னா மாவட்ட தலைவர் போட்டதுக்கப்புறம் இந்த பொறுப்பு எதனா காலியாக இருக்குதுன்னா அப்படின்னு என்கிட்ட சொன்னால் அந்த பொறுப்புக்கு நான் ஒரு பரிந்துரை பண்ணுவேன். இது மாதிரி விளாங்கடு பாத்துல ஒரு நல்ல ஒரு கட்சிக்காரர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுங்கன்னு கேட்பேன். மாதவரத்தில் எதனா பொறுப்பு கொடுங்க ஒருத்தருக்குன்னு கேட்பேன். அதனால மாவட்ட தலைவர்களை நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று தான், எதனாலும் கட்சியினுடைய பொறுப்புகள்லாம் பாதி போட்டு பாதி வைங்க. ஏன்னா நீங்கள் போட்ட பொறுப்புல வந்து சில பேர் வேற கட்சியில் இருக்கிறாங்க, சில பேர் கட்சியிலேயே இல்லை. சிம்பிளாக சொல்லணும்னா பாருங்க, மாதவரம் தொகுதியில் எத்தனை பேர் வந்திருப்பாங்க, கை தூங்க. தொகுதி பொறுப்பாளர்கள்லாம் இப்போ எத்தனையோ பேர் வந்திருப்பீங்க, அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க.
நீ வந்து மாவட்ட தலைவர், நான் வந்து மாதவரம் தொகுதி கேட்குறேன். அப்ப நாலு பேர் தான் வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த மாவட்ட பொறுப்பு அப்படின்னா, இந்த மாவட்ட தொகுதி அப்படின்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்ம மீட்டிங் போடும்போது பொறுப்பாளர்களை வந்து ஒரு ஐம்பது பேர் போட்டிருப்பார் தலைவர்னா, ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வர முடியாது. அதுக்காக ஐம்பது பேர் வரணும்னு சொல்ல முடியாது. ஒரு பத்து பேர் இல்லை, இருபது பேர் வந்தாலும் கூட முப்பது பேர் வரும். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு வேலை செய்கிறவங்கள, ஒரு பொறுப்பாளர்களை, தலைவர்கள் வந்து நல்ல ஒரு பொறுப்பாளர்களை போடணும் அப்படின்னு மூணு தலைவரையும் நான் வந்து கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தவங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக்கிறேன்.
இறுதியாக மாநில தலைவர் அவர்கள்.